Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். அவன் எலியாவுடைய ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் ஒரு நாளும் தள்ளாம அவர் கேட்டதுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்கிறார். என்ன காரணம்? இன்றைக்கு நம்ம ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். சில ஜபங்களுக்கு பதில் உண்டு, சில ஜபங்களுக்கு பதில் இல்லை. ஆனா நமக்கு நாமளே சொல்லிக்கிறோம், நமக்கு நம்மளுடைய ஜபங்கள் ஏற்ற வேளையில் செய்யப்படும் அப்படின்னு நமக்கு நாமளே என்ன சொல்லிக்க தைரியம் சொல்லிக்கொண்டு நமக்கு நாமளே பதில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க பாருங்க, எலியா ஜெபிச்ச ஜெபம் எல்லாத்துக்கும் அப்பொழுது அந்த நிமிடமே பதில் வந்தது. ஆமென். அப்போ நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வராம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம இடத்துல ஏதோ ஒரு தவறு இருக்கிறதுனாலதான் நமக்கு ஜெபங்கள் கேட்கப்படலை, கேட்டவைகளுக்கு பதில் வராது இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் ஜெபிக்கும் பொழுது ஏற்ற கால கொடுப்பதுக்காக கர்த்தர் உன்னை இப்பொழுது கொண்டு வந்து கொடுத்து உன்னை ஜெபிக்க வைக்கல. அவர் இப்பொழுதே ஒரு அதிசயத்தை செய்வதற்காகத்தான் கர்த்தர் இங்கே அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஆனா நம்ம இடத்துல பரிசுத்த குலைச்சல் இருக்கிறதுனால நம்முடைய ஜெபங்கள் இப்பொழுது கேட்கப்படாம தள்ளப்படுகிறதுங்கிறத நம்ம உணரணும். முதல்ல நம்ம ஜெபங்களை எல்லாம் கேட்டு அது பாருங்க, அந்த பிள்ளை அந்த வீட்டுல அந்த பிள்ளை வந்து பாருங்க மரித்து போனா, வியாதிப்பட்டு மரித்து போகிற சூழ்நிலை இருக்கும்போது இங்க கொண்டு வந்து தேவ மனுஷன் கொடுத்த உடனே அவன் ஜெபம் பண்ணி அங்க கர்த்தர்கிட்ட கேட்ட உடனே அவனோட ஆத்மா அவனுக்குள் திரும்பி வரும்படி செய்தார். அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுல பஞ்சங்கள் இல்லாதபடிக்கு கர்த்தர் அவர் எண்ணெயும் மாவும் செலவாகா செலவாகாதபடிக்கு அந்த தேசத்தை ஆசீர்வதித்தார். ஏன்னா ஆண்டவர் இந்த குடும்பத்தை முன்னமே முன்குறித்து வைத்திருந்தார். நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு குடும்பத்தை கர்த்தர் நமக்காக ஏற்கனவே முன்குறித்து வைத்திருக்கிறார். அவர் முன்குறித்தவர் அந்த ஆத்மாவை கரெக்டா நம்ம சபைகளுக்கு கொண்டு வருகிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம் அவர் நினைத்தது போல பரிசுத்தமா இருப்போம் என்றால் நிச்சயம் நம்ம ஜெபங்கள் கேட்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கும். ஆமென், அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்ப நம்ம ஜெபங்களை கேட்டு சரியானபடி பதில் வராது இருக்குதுன்னா முதல்ல நம்மை நாம் மாற்றிக்கொள்ளணும். சாக்கு சொல்லி கொண்டிருக்கக்கூடாது. இன்றைக்கு ஜெபித்து இருக்கிறோம், ஒரு நாள் உங்களுக்கு கர்த்தர் செய்வார், அப்படி அல்ல. இன்றைக்கே கர்த்தர் செய்கிறார். இரட்டிப்பான நன்மை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் எதுக்காக அழைத்து வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறத்தக்க கர்த்தர் நம்மளை பயன்படுத்தணும். நம்மளும் கொஞ்சம் ஆண்டவருக்காக விட்டு கொடுத்து எது நம்ம இடத்துல தவறு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து போட்டு தேவன் நம் சத்தத்தை கேட்டு அப்பொழுதே பதில் கொடுக்கிறவராய் காணும்படியாக இருக்கும்படியாக நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழ ஆரம்பிக்கணும். அப்படி செஞ்சா உண்மையா சொல்ற இந்த உலகத்தை கலக்குகிறவர்களாய் நாம் இருப்போம். இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless.